Distribution ceremony at Kalaimagal Matric Higher Secondary School, Ayapadi. And it's also a day to remember our beloved student Jasim in this occasion.
Start.
அதே மாதிரி சாரோட மிஸ்ஸஸ் வந்து ரொம்ப சின்சியாரிட்டி. கரெக்டாக அவங்களுக்கு டாக்டர்ஸ் வந்து இந்த மாதிரியானதான் உனக்கு ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்னு.
நீங்கள் நல்லா படிக்கணும். கல்வி இருந்தால் தான் நம்ம சிறப்பாக இருக்கலாம். அதுதான் தமிழக முதல்வர் வந்து நல்லா கல்விக்காக உங்களை நல்லா பாடுபட சொல்கிறார். நல்லா படிங்க, நல்லா வளர்ச்சி அடைந்து நீங்கள் நல்லா ஒரு தலைவர் ஆகணும். அது பாருங்கள், இப்போ இங்கேயே ட்ரைனிங் கொடுத்தாங்க. எங்கள் பீரியட்லாம் என்னன்னே தெரியாது. இப்போ பாருங்கள், சேர்மேனு, பிரசிடெண்ட்டு, வைஸ் சேர்மேனு எல்லாம் எடுத்துருக்காங்க. எங்கள் பிள்ளை நாங்களாம் ஓட்டே போட்டதில்லை, இது மாதிரிலாம் நடந்ததே இல்லை. பெரிய சாதனை. அதுக்கு கல்வி நிறுவனத்துக்கு பெரிய நன்றி தெரிவிக்கணும். அதே மாதிரி உங்களை பாருங்கள், நான் வெளிநாட்டில் இருப்பேன். எங்கள் கேமராலாம் பார்ப்பேன், யார் யார் வராங்க போகிறாங்க. மாடியில் இருந்துட்டு டே நைட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. உண்மையிலேயே அந்த ஆசிரியர்களாக நான் பாராட்டுறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு எல்லாம் 100%, 10thலேயும் சரி, 11th 12th எல்லாம் 100%. அதுக்காக ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நீங்கள் நல்லவிதமாக படிக்கணும். இதே மாதிரிலாம் நாங்கள் படிக்கும் போதெல்லாம் இந்த ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கல உங்களுக்கு, எங்களுக்கும் கிடைக்கல. உங்களுக்கு கிடைச்சிருக்க நல்லா பயன்படுத்திங்க, நல்லா படிங்க, அவங்களுக்கு நன்றி உள்ளவங்களா இருங்க, வீட்டுக்கும் நாட்டுக்கும் சேவை பண்ணுங்க. நல்லா பெருசாக ஒரு இந்த பள்ளிக்கூடத்தில் படித்து நான் கலெக்டராக இருக்கேன், அதான் இருக்கணும். எவங்க படிச்சவர் மாயத்தில் டிஎஸ்பியாக இருக்கார், பெரிய ஜாபில் இருக்கார். அடுத்து இந்த ஹை ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருக்காரு என் கிளாஸ்மேட்டு பாலாஜி சார். அது மாதிரி நீங்கள் எல்லாரும் நல்லா வரணும். எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருந்திருக்காரு. அதோட மட்டும் இல்லை, என் பள்ளி மாணவனின் கிராண்ட் ஃபாதர் தாத்தா மிகச்சிறந்த பங்களிப்பு கொடுத்திருக்காரு. அதற்கு தகுதியாக ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஆசிரியர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒத்துழைப்பு நல்கிய பஷீர் அகமது சார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
தொழில் நிறுவனங்களுக்கு அவன் மிகப்பெரிய ஊழியராக பதவியேற்க வேண்டும் என்பது எங்கள் அனைவருடைய ஆவலும்.
ஃப்ரெண்டு ஜாசிம் பையன் இருக்கானே, அவனும் ஒரு மாற்றுத்திறனாளி தான்.
சப்போர்ட்டு. அதே மாதிரி கரசாருக்கு தான் லாட் ஆஃப் thanks சொல்லணும். இந்த பொண்ணுக்கு நீங்க என்ன வேணாலும் படிக்க வைங்க, நான் உறுதுணையா இருக்கேன் அப்படின்ற ஒரு ஓத்தை வந்து கரசார் கொடுத்துருக்குறாங்க.
அவன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதனால அண்ணன் எதாக இருந்தாலும் அவனுக்கு கொடுக்க சொல்லுவான்.
அதனால கரசாரோட ஒரு கிட்டத்தட்ட செல்ல புள்ள அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அந்த மாணவி இந்த 12ஆம் வகுப்பிலும் நல்ல முறையில் தேர்வில் வெற்றி பெற்று மேற்கொண்டு கல்லூரி வாழ்க்கையை சிறப்பாக தொடர வேண்டும் என்றும் நல்ல ஒரு பதவி வாய்ப்பினை பெற வேண்டும் என்றும். தொழில் நிறுவனங்களுக்கு அவன் மிகப்பெரிய ஊழியராக பதவியேற்க வேண்டும் என்பது எங்கள் அனைவருடைய ஆவலும்.
தண்ணி இருக்கா?
நீங்க கையை கழுவிட்டு அப்புறம் பண்ணுங்க சார்.
இங்க பாருங்க. எல்லாருக்கும் நன்றி.